எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். இலங்கை வானொலி மேடை திரைப்பட கலைஞர் குணபதி கந்தசாமி அவர்கள் சுவிட்சர்லாந்தில் காலமானார். Paris புகழ்பெற்ற சோந்த் பொம்பித்தோ மையம் 2030 வரை பெரும் புனருத்தாரண பணிகளுக்காக மூடப்பட்டுள்ளது. France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன் நியூயார்க்கில் போலீசாரால் வீதியில் வைத்து தடுக்கப்பட்டுள்ளார். பிரான்சின் புதிய பிரதமர் செபஸ்தியன் லூகோர்னு அமைச்சரவையை உருவாக்க முடியாமல் திண்டாடி வருகிறார். ஐக்கிய நாடுகள் அவையின் பொதுக்குழுவில் UN general அசம்பிளியில் பேசிய France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன் பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிப்பதாக அறிவித்துள்ளார். பிரான்சின் வான்வழி அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியதை அடுத்து பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. பிரெஞ்சு இத்தாலி புகழ்பெற்ற நடிகை குளோடியா கேடினல் காலமானார். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் சுவையான உணவு வேளைகளை வழங்குவது தனலட்சுமி அரிசி. இந்திய இலங்கை மக்கள் மாத்திரமல்ல, எல்லா நாடுகளின் மக்களது விருப்பத்துக்குரியது தனலட்சுமி அரிசி. உங்கள் வாடிக்கை நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள் தனலட்சுமி அரிசி. மொத்த வியாபாரிகள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லாகோர்னோவ்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு, உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். இலங்கை வானொலி மேடை திரைப்பட கலைஞர் குணபதி கந்தசாமி அவர்கள் சுவிட்சர்லாந்தில் செப்டம்பர் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று காலமானார் என்பதை ஆழ்ந்த துயரத்துடன் அறிய தருகிறோம். ஈழத்து கலை உலகுக்கு ஓர் பேரிழப்பு. வாடைக்காற்று திரைப்படத்தில் சூசை பாத்திரம் ஏற்று நடித்து பாராட்டு பெற்ற குணபதி கந்தசாமி 1981 இலங்கை வானொலியில் ஒலிபரப்பாகிய வானொலி நேயர்களின் பெரும் வரவேற்பை பெற்ற வரணியூரான் எஸ்.எஸ். கணேசபிள்ளையின் இறை தேடும் பறவைகள் நாடகத்தில் வில்லன் பாத்திரத்தில் நடித்து புகழீட்டினார். இலங்கை வானொலியில் பல நாடகங்களில் இவர் நடித்துள்ளார். நாட்டின் போர்ச்சூழல் பல்வேறு ஆற்றலாளர்களை புலம்பெயர வைத்ததால் கலைஞர் குணபதி கந்தசாமியும் இலங்கையை விட்டு புலம்பெயர்ந்து 1985 முதல் சுவிட்சர்லாந்து நாட்டில் வாழ்ந்து வந்தார். 2007ஆம் ஆண்டில் தமிழகம் சென்ற இவருக்கு அங்கு திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்புகள் கிடைத்தன. தமிழ்நாடு திரைப்பட நடிகர்கள் விபர திரட்டில் குணபதி கந்தசாமி அவர்களின் பெயர் பாபாஜி என பதிவாகியுள்ளது. கலைத்துறையில் உற்சாகமாக செயல்பட்டு வந்த குணபதி கந்தசாமியின் உள்ளத்தில் நாம் நமக்கென்று திரைப்படம் தயாரித்தால் என்ன என்ற எண்ணம் எழுந்தது. ஏற்கனவே வாடைக்காற்று திரைப்படத்தில் நமது மொழி வழக்கு பயன்படுத்தப்பட்டது. படம் நல்ல விமர்சனங்களை பெற்றிருந்தது. தயாரிப்பு பணத்தை திரும்ப பெறவில்லையே தவிர திரைப்படம் மேஜர் சுந்தரராஜன் போன்ற மேன்மையான நடிகர்களின் பாராட்டுக்களை பெற்றிருந்தது. இதனால் இது காலம் எனும் திரைப்படத்தை தயாரித்து இவர் நடித்தார். ஆரம்பத்தில் டென்மார்க் ஷன் இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்த பொழுதிலும் குணபதி கந்தசாமியே இயக்குனர் பொறுப்பையும் ஏற்று நிறைவேற்றினார். இலங்கையிலும் ஐரோப்பிய நாடுகள், கனடா என எங்கும் இந்த திரைப்படம் காண்பிக்கப்பட்டது. தாயகத்தில் கலைத்துறையில் தம்மோடு சேர்ந்து இயங்கிய கலைஞர்களை குணபதி கந்தசாமி மறந்துவிடவில்லை. இலங்கையில் இருந்து எமது கலைஞர்களை ஐரோப்பிய நாடுகளுக்கு அழைத்து கலை நிகழ்ச்சிகள் நடத்தி வந்த வேளையில் சுவிட்சர்லாந்து நாட்டிலும் ஆண்டுதோறும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அப்பொழுதெல்லாம் மண்டபத்திற்கு வருகை தந்து தமது சகோதர கலைஞர்களை, நண்பர்களை வரவேற்று வாழ்த்தினார். Paris நகரத்தில் இருந்து கலைஞர் குழு சுவிட்சர்லாந்து சென்று கலை நிகழ்ச்சி நடத்திய வேளையில் முகத்தார் எஸ். ஜேசுரட்னம் அவர்களுடன் சேர்ந்து நாடகத்தில் நடித்து கலா ரசிகர்களை மகிழ்ச்சிப்படுத்தியிருந்தார். சரித்திர நாயகன், சாதனை தமிழன் போன்ற விருதுகளையும் பெற்றுள்ள குணபதி கந்தசாமி சுவிட்சர்லாந்தில் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை காலமானார் என்ற செய்தி ஈழத்து கலைஞர்கள் மத்தியில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. இறுதிச் சடங்கு 29ஆம் தேதி திங்கட்கிழமை சுவிட்சர்லாந்து சூரிச்சில் நடைபெறுகிறது.
அன்னாரை இழந்து தவிக்கும் குடும்பத்தவர் உறவினர்களுக்கு ஆழ்ந்த துயர் அஞ்சலி. Paris இல் புகழ்பெற்ற சாந்த் பொம்பிதோ மையம் 2030 வரை பெரும் புனருத்தாரண பணிகளுக்காக மூடப்பட்டுள்ளது. உலகின் முன்னணி நவீன கலை தோப்புகளில் ஒன்றை கொண்டிருக்கும் Paris பொம்பிதோ மையம் 2025 செப்டம்பர் 22ஆம் தேதி பொதுமக்கள் உள்நுழைய முடியாதவாறு மூடப்பட்டுள்ளது. 5 ஆண்டுகள் நடைபெறும் இந்த புனரமைப்பு பணிக்கு 500 மில்லியன் யூரோ செலவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கட்டிடம் அதன் வெளிப்படையான குழாய்கள் மற்றும் பல வண்ண வெளிப்புறத்திற்காகவும் கலைக்காகவும் ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறது. பொம்பிடோ மையம் சோந்த் பொம்பிடோ புனரமைப்பு காலம் 2025 முதல் 2030 வரை என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதுவரை இது மூடப்பட்டிருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கட்டிடத்தின் கட்டமைப்பு மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாடுகள் மேற்கொள்ளப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பொம்பிடோ மையம் கட்டிடக்கலையின் சிறப்பு வாய்ந்தது. டென்சோ பியானோ, ரிச்சார்ட் ரோஜர்ஸ் ஆகிய கட்டிடக் கலைஞர்களால் பொம்பிடோ மையம் வடிவமைக்கப்பட்டு 1977 திறக்கப்பட்டது. செப்டம்பர் 22ஆம் தேதியன்று இரவு 11 மணி வரை பொதுமக்கள் இலவசமாக பார்வையிட அனுமதிக்கப்பட்டார்கள். கடைசியாக Germany கலைஞர் வூஃபகேன் டில்மான்ஸ் என்பவரின் கண்காட்சி நடைபெற்றது. Paris நவீன கலை வாரம் கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு அக்டோபர் 22 முதல் 25 வரை இந்த மையத்தின் சுற்றாடலில் இசை உட்பட கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். பொம்பிடோ மையம் 2030ஆம் ஆண்டில் மீண்டும் திறக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரான்சின் புதிய பிரதமர் செபஸ்திய லூகோர்னு அமைச்சரவையை உருவாக்க முடியாமல் திண்டாடி வருகிறார். செபஸ்திய லூகோர்னு பிரான்சின் புதிய பிரதமராக 2025 செப்டம்பர் 10ஆம் தேதி பதவியேற்றார். அவருக்கு அமைச்சரவையை அமைக்கும் பணி மிகவும் சவாலாக உள்ளது. எதிர்க்கட்சிகள் பொதுமக்களின் எதிர்ப்பு காரணமாக நாடு முழுவதும் போராட்டங்கள், வேலை நிறுத்தங்கள், கலவரங்கள் நடைபெற்று வருகின்றன. லூகோர்னு எதிர்க்கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி நாடாளுமன்றத்தில் ஆதரவு பெற முயற்சி மேற்கொண்டு வருகின்றார். ஆனால் எதிர்க்கட்சிகளின் ஒத்துழைப்பு இல்லாமல் அமைச்சரவையை அமைக்க முடியாத நிலை காணப்படுகின்றது. இதனால் பிரான்சின் அரசியல் நெருக்கடி தொடர்கிறது. இந்த நிலையில் எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தை கலைக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றன. மேலும் நாட்டின் நிதி நெருக்கடி மற்றும் பொதுமக்களின் எதிர்ப்பு காரணமாக லுகோர்னோவின் பணி மிகவும் கடினமானதாக அமைந்துள்ளது. France அரசாங்கத்தின் நிதி கொள்கைகள் மற்றும் வரவு செலவு திட்டம் தொடர்பான முடிவுகள் எடுப்பதில் லூகோர்னோவுக்கு பெரும் சவால்கள் காணப்படுகின்றன. நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இல்லாமை.
எதிர்க்கட்சிகளின் தொடர்ச்சியான எதிர்ப்பு, நாடு முழுவதும் நடைபெறும் போராட்டங்கள், வேலை நிறுத்தங்கள், கலவரங்கள், நிதி பற்றாக்குறை இவற்றுடன் ஐரோப்பிய ஒன்றியத்தின் அழுத்தத்திற்கும் லூகோர்னு முகம் கொடுத்து வருகிறார். குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ எதிர்க்கட்சிகளுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றார். செபஸ்தியன் லூகோர்னு நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பை எதிர்கொள்ள வேண்டியிருக்கலாம். எதிர்க்கட்சிகளின் ஒத்துழைப்பு இல்லாமல் அரசாங்கம் செயல்பட முடியாது என்பதால் புதிய தேர்தல் அல்லது அரசியல் தீர்வு தேவைப்படும் நிலை இப்பொழுது காணப்படுகின்றது.
1000 யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். 4 தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
ஃப்ரீ சிம் கார்டு காத்து புழு இருக்கின்றதா? 3 நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால், கோல் சிட்டி 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ நியூயார்க்கில் போலீசாரால் வீதியில் வைத்து தடுக்கப்பட்டுள்ளார். மேக்ரோ உடனடியாகவே ட்ரம்பை தொலைபேசியில் அழைத்து பேசியுள்ளார். France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் 80வது கூட்டத்தொடரில் பங்கேற்க நியூயார்க்கில் இருந்த பொழுது ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் இருந்து பிரெஞ்சு தூதரகத்திற்கு நடந்து செல்ல முற்பட்டார். அப்பொழுது ஒரு வீதியை கடக்க முயன்ற வேளை போலீசாரால் தடுக்கப்பட்டார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் வருகையால் வீதி மூடப்பட்டிருப்பதாக போலீசார் மேக்ரோனுடன் தெரிவித்தனர். உடனடியாகவே மேக்ரோ தனது தொலைபேசியில் ட்ரம்பை அழைத்து, நீங்கள் வருவதற்காக வீதி மூடப்பட்டிருக்கிறது, நான் வீதியில் காத்திருக்கிறேன் என்று கேலியாக கூறினார். மேக்ரோ பலஸ்தீன நாடு அங்கீகரிப்பு குறித்து ஐக்கிய நாடுகள் அவையில் பேச்சு நிகழ்த்திய பின்னர் பிரான்சின் தூதரகத்திற்கு நடந்தே செல்ல முயன்றார். போலீசார் மன்னிக்கவும் அதிபரே, இப்பொழுது எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கிறது என்று கூறினார். ஆனால் ட்ரம்புடன் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது மேக்ரோ காசா நிலைமை குறித்து ட்ரம்புடன் விவாதிக்க விருப்பம் தெரிவித்தார். சில நிமிடங்களில் வீதி மீண்டும் திறக்கப்பட்ட பின்னர் மேக்ரோ தனது பயணத்தை தொடர்ந்தார்.
France பலஸ்தீன நாட்டை அங்கீகரித்துள்ளது. ஆயினும் மேக்ரோ ட்ரம்புடன் நேரடியாக தொடர்பு கொள்ளும் திறன் கொண்டவர் என்பதை இந்த சம்பவத்தின் மூலம் மேக்ரோ எடுத்துக்காட்டியுள்ளார். ஐக்கிய நாடுகள் பொதுச் சபையின் 80வது கூட்டத்தொடர் நியூயார்க்கில் தற்பொழுது நடைபெற்று வருகின்றது. France பலஸ்தீனத்தை நாடாக அங்கீகரித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் அவையின் பொதுக்குழுவில் UN general assembly இதில் பேசிய France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்திருப்பதாக அறிவித்தார். அமைதி வரும் நேரம் வந்துவிட்டது என்று கூறிய மேக்ரோ காசாவில் நடைபெற்று வரும் போருக்கு எந்த நியாயமும் இல்லை என்றும் தெரிவித்தார். France சவுதி அரேபியா இணைந்து நடத்திய இரு நாடு தீர்வு இது குறித்த உச்சி மாநாட்டில் அமெரிக்கா கலந்து கொள்ளவில்லை. Germany, இத்தாலி போன்ற G7 நாடுகளும் இந்த மாநாட்டில் பங்கேற்கவில்லை. செப்டம்பர் 24 செவ்வாய்க்கிழமை ஐக்கிய நாடுகள் பொதுக்குழுவில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உரையாற்றுகிறார். ஜோர்டான், கத்தார் போன்ற முக்கிய பிராந்திய நாடுகளின் தலைவர்களும் உரையாற்றுகின்றனர். France பலஸ்தீனத்தை அங்கீகரித்தது உலக நாடுகளின் புதிய அலையாக கருதப்படுகின்றது. இந்த அறிவிப்புக்கு பின்னர் ட்ரம்பின் உரை வருவதால் அமெரிக்காவின் நிலைப்பாடு குறித்து மேலும் தெளிவு கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு மத்திய கிழக்கு அமெரிக்கான புதிய முயற்சிகளை முன்னெடுத்து செல்லும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் 5 பேர் மச்சான்.
நீ வந்திறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு 2 மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி 2 நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி என்று.
எங்கிருந்து பரிசுக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
VT cash and carry, VT super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். VT cash and carry, VT super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். Kings travels La Chapelle.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக. France நாட்டின் வான்வழி அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியதை அடுத்து பாதுகாப்பு நடவடிக்கைகள் மிகவும் பலப்படுத்தப்பட்டுள்ளன. பிரான்சின் வான்வெளி செப்டம்பர் 24 முதல் 24 மணி நேரமும் 70 ட்ரேடர்கள் மற்றும் 3 முக்கிய கண்காணிப்பு மையங்கள் மூலம் கண்காணிக்கப்படுகிறது. எந்தவொரு சந்தேகமான அல்லது அச்சுறுத்தலான விமானம் தென்பட்டாலும் அதன் அடையாளம் கண்டறியப்படும். தேவையெனில் எச்சரிக்கை அல்லது தடை விதிக்கப்படும். தீவிர அச்சுறுத்தல் நிலைமைகளில் விமானத்தை தடை செய்யவோ அல்லது அழிக்கவோ நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது பிரான்சில் வான்வெளி அச்சுறுத்தல் குறித்து எந்தவொரு உடனடி அபாயம் அல்லது பெரும் சம்பவம் எதுவும் பதிவாகவில்லை. ஆனால் ட்ரோன் மற்றும் ஏனைய சிறு விமானங்கள் மூலமான அச்சுறுத்தல்கள் தொடர்ந்து கண்காணிக்கப்படுகின்றன. செப்டம்பர் 23 அன்று வெளியான தகவல்களின்படி வான்வெளி பாதுகாப்பு அமைப்புகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. எந்தவொரு உடனடி அபாயமும் இல்லை என தெரிவிக்கப்பட்டது. பிரான்சில் தீவிரவாத அச்சுறுத்தல் தொடர்ந்து உயர்நிலையில் உள்ளது. 2025ஆம் ஆண்டு வரை 12 திட்டமிடப்பட்ட தாக்குதல்கள் தடுக்கப்பட்டன. 2025ஆம் ஆண்டில் 3 திட்டங்கள் மேலும் தடுக்கப்பட்டன. தீவிரவாத அச்சுறுத்தல் காரணமாக விஜிபிரேட் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் உயர்ந்த பாதுகாப்பு நிலைமைகள் நடைமுறையில் உள்ளன. வானூர்தி நிலையங்கள், பொது போக்குவரத்து கட்டடங்கள் ஆகியவற்றில் கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. செப்டம்பர் 18 அன்று வான்வழி கட்டுப்பாட்டாளர்கள் வேலை நிறுத்தம் செய்ததால் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டன. ஆனால் இது தீவிரவாத அச்சுறுத்தல் அல்ல, வேலை வாய்ப்பு பிரச்சினை காரணமாக நடைபெற்றது. செப்டம்பர் 23, 24 தேதிகளில் பிரான்சின் வான்வெளியில் இராணுவ பயிற்சிகள் நடைபெறுகின்றன. இதனால் சில பகுதிகளில் விமானங்கள் தடை செய்யப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. பிரெஞ்சு இத்தாலிய புகழ்பெற்ற நடிகை குளோடியா கேடினல் 2025 செப்டம்பர் 23 அன்று 87வது வயதில் Paris உக்கு அருகிலுள்ள நேமோ நகரில் காலமானார். 1960களில் உலகின் முக்கிய நட்சத்திரங்களில் ஒருவராக இவர் விளங்கினார். இல்லத்தே உன் ஃபுவா லெஸ்ட் என்ற புகழ்பெற்ற திரைப்படத்தில் இவர் நடித்திருந்தார். இவரது மரணம் திரைப்பட உலகில் பெரும் இழப்பாக கருதப்படுகின்றது.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.